நமக்கு சாட்சியாக இருக்கிற ஒருவர் ஸ்தேவான். வாசிங்க அப்போஸ்தலருடைய புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் ஒன்று முதல் பத்து வரை உள்ள வார்த்தை. அவன் பேசின ஞானத்தையும் ஆவியையும் எதிர்த்து நிற்க அவர்களால் கூடாமல் போயிற்று. எவ்வளவு வல்லமை! பரிசுத்த ஆவியினால் ஞானத்தை பெற்றவனிடத்தில் பேசி ஜெயிக்க முடியாது. வேதத்தில் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அதனால தான் சொல்றேன், நீங்க உங்க பிள்ளைகளை நீங்களும் என்ன செய்யணும் அப்படின்னா பரிசுத்த ஆவியினால் ஞானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். நம்ம ஜெயிக்கவே முடியாது, அது எந்த விதத்திலும் சரி. நமக்கு சத்துருக்கள் இருப்பார்களே, ஆனால் கண்டிப்பாக இருப்பாங்க. ஆனால் சத்ருவை ஜெயிக்க எந்த உலக பிரகாரமான ஆயுதங்களும் தந்திரங்களும் தேவையில்லை. பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் ஞானம் போதும்.